அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். கலிகாலத்தில் பொய் சொல்வாங்க அப்படின்னு நாங்கள்லாம் படிச்சிருக்கிறோம். பொய் மட்டும்தான் சொல்வாங்க அப்படிங்கிறத இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கிறோம். ஏதோ உண்மையும் சொல்லி பொய்யும் சொன்னால் அது உண்மை அது பொய் அப்படின்னு கொஞ்சம் பிரித்து பார்க்கலாம். பொய் மட்டுமே சொன்னால் எப்படி பிரித்து பார்க்கறது? இது ஒரு செய்தி. ரெண்டாவது, வாழ்க்கைன்னு சொன்னால் எதிர்ப்பு இருக்கும். நம்முடைய செயலில் சொல்லில் கருத்து வேறுபாடு முரண்பாடு இருக்கும் அப்படின்னா பரவாயில்ல. ஆனால் உன்னை எதிர்க்கிறதே, உன்னை அவமதிக்கிறதே, உன்னை திட்டுறதே, உன்னை பற்றி பொய்யா சொல்கிறதே ஒரு முழு நேர வேலை. அது பெரிய ஆச்சரியம். அதுக்கு சம்பளம் உண்டு, சம்பளம் உண்டு. அதாவது நீ இன்னார திட்டிக்கிட்டே இரு, அதுக்கு உனக்கு எவ்வளவு மாத சம்பளம் இவ்வளவு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் காலம் வரும் அப்படின்னு ரொம்ப காலமாக நீதி நூல்கள் பற்றியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற எங்களுடைய அறிவுக்கே எட்டலை. அந்த காலத்தையும் நாங்கள் பார்க்க வேண்டியதாக போச்சு. கொரோனாவை பார்த்தோம், சுனாமியை பார்த்தோம், இப்போ ஏற்பட்டிருக்கிற டோட்டலான பண்பாட்டு சிதைவு அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். என்ன பெரிய முன்னுரை போடுறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போது எங்களுக்கு பேச்சாளர்கள் அப்படின்னு சொன்னால் நாங்கள் மேடைகளை சந்திப்பது, அதோட விலகி போவது அப்படிங்கிற பழக்கம் இப்போ இருக்கிற தலைமுறைக்கு இருக்கலாம். எங்களுக்கு அப்படி கிடையாது. எங்களுக்கு முந்தின தலைமுறை எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். ஒரு கம்பன் விழாவுக்கு வந்தால் ஒரே கூடத்தில் வரிசையாக பாய் போட்டிருப்பாங்க. கிவா ஜெகநாதன் படுத்திருப்பார், ஆசா ஞான சம்பந்தம் படுத்திருப்பார், பெரிய பெரிய ஜாம்பவான்கள் சா கணேசன், இப்படி எல்லாரும் ஒரே கல்யாண மண்டபத்தில் ஒரு கூடத்தில் பாய் போட்டு ஒரு மெத்தை போட்டு அல்லது வெறும் பாய் தலகாணி போட்டு ராத்திரியெல்லாம் ஒரே மண்டபத்தில் படுத்திருப்போம். தே ஞான சுந்தரம், இந்த மாதிரி பேச்சாளர்கள் எல்லாம் வீட்டு கதை, குடும்ப கதை, இலக்கிய கதை எல்லாம் பேசிக்கிட்டு இருப்போம். ஒரு வீட்டு நல்லது கெட்டதுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் போயிட்டு வருவோம். இதை விட ஆச்சரியம், ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஹோட்டலில் போய் ரூம் எடுத்து தங்க வேண்டிய கட்டாயம் கிடையாது. பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் திருச்சியில் இருந்தார் பாருங்க, அவர் வீட்டிலே போய் நான் தங்கி மோர்க்குழம்பு எனக்கு வேணும், உசிலி எனக்கு வேணும், அவரே சொல்லுவார், ஏய் நீ சிவம் வந்துட்டானே மோர்க்குழம்பு உசிலி அப்படிம்பா. இப்படி தான் வாழ்ந்தோம், ஒரு குடும்பமாக வாழ்ந்தோம். சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, ஏன்டா அப்படி பேசுகிற அப்படின்னு அவர் கேட்பார். ஆனால் நீங்கள் சொன்னது மட்டும் நியாயமா? நாங்களும் கேட்போம். குன்றக்குடி அடிகளார் அவர்களோட கூட கருத்து வேறுபாடு இருந்தது. ஆனால் என் மேலே அவ்வளவு அன்பு, அவ்வளவு பாசம்.
இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டால், அதுக்கு அடுத்த தலைமுறை நாங்கள் அவ்வளவு நெருங்க முடியல, இருந்தால் கூட பிள்ளை மாதிரி சகோதர சகோதரி அப்படிங்கிற ஒரு உறவுல தான் எங்களை வளர்த்துட்டு இருக்கிறோம். பாரதி பாஸ்கர் அவர்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போன போது என்னோட தலைமையில் பேசுகிறவங்க அவங்க இல்லை, அவங்க வேற ஒரு ஐயாவுடைய தலைமையில் பட்டிமண்டபம் பேசுகிறவங்க. ஒன்று ரெண்டு இலக்கிய மேடையில் நாங்கள் சந்திப்போம். ஆனாலும் உறவு எப்படி அப்பா மகள் மாதிரி பார்க்கிற போதே ஒரு ஒரு பாசத்தோட எங்கள் வீட்டு விசேஷத்துக்கு அவங்க வர, அவங்க வீட்டு விசேஷத்துக்கு நாங்கள் போய் கலந்துக்க, அந்த மாதிரி தான் எல்லாருமே உறவு முறையாகத்தான் இருந்தோம். உடல் நலம் இல்லாத போது நான் பேசி ஒரு யூடியூப் காணொளி வந்தது. என்ன, வா மகளே வா, எந்திரிச்சு வாம்மா, என்னம்மா உடம்பு சரியில்லை, நீ சிங்கம் மாதிரி நடபோட்டு வரணும் அப்படின்னு என் மகளை நான் எழுப்புற மாதிரி ப்ரேயர் பண்ணி பேசினேன். அவங்க இன்றைக்கும் சொல்லுவாங்க, நீங்கள் எனக்கு எந்திரி அப்படின்னு சொன்ன வார்த்தை சாதாரண வார்த்தை இல்லை, மந்திர வார்த்தை அப்படிம்பாங்க. இது எதுக்கு சொல்கிறோம், நாங்கள்லாம் அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகிறோம். பட் தனித்தனியாக சில சில கருத்து வேறுபாடு இருக்காதா? ஒரு வீட்டில் அண்ணன் தம்பியாக பிறந்தாலே அக்கா தம்பியாக பிறந்தாலே கருத்து வேறுபாடுங்கிறது இருக்காதா? அவங்க அவங்களுக்கு ஒரு ஐடியாலஜி அப்படிங்கிறது சின்ன சின்ன வித்தியாசம் இருக்காதா? அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அன்பு, சகோதர பாசம், இதெல்லாம் வாழ்க்கையில் ஒன்று. ஒரு வீடியோ இப்போ போட்டிருக்கிறாங்க, நான் என்னமோ பாரதியை ரொம்ப மனம் நோக பேசின மாதிரி அந்த தலைப்பு பார்த்தா அப்படி தெரியும். நான் ரொம்ப வேதனைப்படுறேன். நான் ஒருபோதுமே யாரையுமே அப்படி பேசணும் அப்படிங்கிற அக்கறை எனக்கு, ஆசை எனக்கு கிடையாது. நான் என்னமோ பாரதியை வந்து ஒரு வார்த்தை கடுமையாக நான் பயன்படுத்தின மாதிரியாக தலைப்பிட்டு அதை பார்த்தா ஆயிரக்கணக்கான பேர் பார்க்குறாங்க. இப்போ இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ஆனால் பதில் சொல்லாமையே போனால் அது உண்மையாயிடுது. ஏன் சார் இப்படி பேசுகிறீங்க, ஏன் சார் அப்படி பேசுகிறீங்கன்னா நான் என்ன பண்ணுறது? பாரதிக்கு நல்லா தெரியும். ஏன்னா வேறு ஒரு விழா நான் நடத்துகிறேன், நான் நடத்துகிற விழாவில் பாரதியை அழைச்சி தான் பேச சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நடத்தினேன், அப்போ பாரதியை அழைச்சி நீ பேசுமா அப்படின்னு தான் சொன்னேன். எதுக்கு சொல்ல வரேன், சார் நம்மளுக்கு தாக்கி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாருங்கிறது அந்த பிள்ளைக்கு தெரியும். நான் இப்போ எதுக்காக சொல்ல வரேன், எதுக்கு இப்படி அனாவசியமாக ஒரு துர்நாற்றம் வரும்படியான செய்திகளை எல்லாம் தொடர்ந்து பரப்பிக்கொண்டே இருக்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. அவங்கள நான் கண்டிக்கிறதா இருந்தால் கூட ஃபோனில் கூப்பிட்டு, இந்த பாருமா நீ இப்படி பண்ணியிருக்கக்கூடாதுன்னு பேசுகிற ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் எனக்கு உரிமை இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்கள பற்றி வெளியில் புறம் பேச வேண்டிய கட்டாயமெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. அதனால முதல்ல இது மாதிரி வர செய்திகளை தயவு செய்து யாரும் நம்பாதீங்க. பொய்யே கதையாக இன்னைக்கு உலகம் முழுக்க பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. பாரதி பாஸ்கர் என் மேலே என்ன மரியாதையும் அன்பு வச்சிருக்கிறாங்கிறதுக்கு இப்போ ஒரு வீடியோ போட்டுமா?
வணக்கம், நான் பாரதி பாஸ்கர். மதிப்பிற்குரிய எங்கள் பேச்சுலகத்தினுடைய பிதாமகர், முன்னணி பேச்சாளர் ஐயா திரு சுகி சிவம் அவர்களினுடைய
இதேக்கா போட்டோம், இதில் இருக்கிற அந்த வார்த்தையை கவனிங்க. அப்போ என் மேலே என்ன அன்பும் என்ன மரியாதையும் அவங்க வச்சிருக்கிறாங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சுதா? அப்படிப்பட்டவர்களை நான் வந்து குறைச்சி பேசுவேன்? நான் இதுக்காக அவசியமா பேச மாட்டேன். இதுவாது பரவாயில்லைங்க, இது எங்களுக்கு நான் முதல் தலைமுறை, அடுத்த தலைமுறை பாரதி, அதுக்கும் அடுத்த தலைமுறை விஜய் டிவியில் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு நடத்துனாங்க. நான் என்ன சொன்ன தெரியுமா? நான் நிம்மதியாக இனிமேல் கண்ணை மூடுவேன். ஏன் நிம்மதியாக கண்ணை மூடுவேன்? எனக்கு அடுத்த தலைமுறையும் பேச்சுக்கு வந்துருச்சு, நல்லா பேசுது, அதை படித்து பேசி ஒரு வெற்றிகரமான சாதனையை பார்க்குதுன்னு நான் பூரிப்பு அடைஞ்சேன், மகிழ்ச்சி அடைஞ்சேன். எனக்கு அடுத்த தலைமுறை இப்படி பேச வந்திருக்கே, விதவிதமான தலைப்பில் பேசுதே அப்படின்னு மனம் திறந்து நான் சந்தோஷப்பட்டு வாழ்த்தி, அதே நேரத்தில் அவங்க ஏதாவது தப்பாக பேசினா இப்படி பேசக்கூடாதுங்கிறத தனியாக அவங்கள கூப்பிட்டு நீ வளரணும் வளரணும் அப்படின்னு பேச வைப்பேன். ஒரு முட்டாள் முட்டாள் என்ன போட்டிருக்கான்னு தெரியுங்களா? ராமரை பற்றி ஒரு பையன் பேசினப்போ நான் அப்படியே கடுகடுன்னு இருந்தேன். நான் எனக்கு ராமர் மேலே என்ன பகை, இல்லை எனக்கு அந்த தம்பி மேலே என்ன பகை, எனக்கு ராமாயணத்து மேலே என்ன பகை, நான் ராமாயணத்தை அனுபவித்து படிக்கிற ஆள், உங்களுக்கெல்லாம் புரியாதுடா, உங்களுக்கெல்லாம் புரியாதுடா. என்னுடைய மனோநிலை என்ன, என் ஆத்ம நிலை என்ன, என்னுடைய ஞான நிலை என்ன, அடக்கு இருக்கு பயிர்களா, உங்களுக்கெல்லாம் புரியவே புரியாதுடா. அதாவது நான் ராமாயணத்தை என்ஜாய் பண்ணுறேன் ஸ்டில், அதெல்லாம் தெரியாமல் என்னமோ ராமருக்கு நான் விரோதி மாதிரி இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களா, அதுவாது பரவாயில்ல. தம்பி கார்த்திக் ராஜா அடுத்த தலைமுறை ராமரை பற்றி பேசினார், அவ்வளோ சந்தோஷப்பட்டேன் நான்.
ராமன் பகைவனை வீழ்த்துவதை விட பகையை வீழ்த்த வேண்டும் என்று எண்ணி இருக்கிறான் என்றால் அவன் அகிம்சையின் நாயகன்.
அருமை. சபாஸ் சபாஸ். அருமை அருமை.
அடே நல்லா பேசுகிறாரு இந்த பிள்ளைன்னு முதல் முதல்ல பட்டிமண்டப வாய்ப்பு என் தலைமையில் வெளியில் நான் கொடுத்தேன். தம்பி விஜய் டிவியில் உன்னை வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க, அது முடிஞ்ச உடனே நீ என்னை கான்டாக்ட் பண்ணு, நான் உன்னை பட்டிமண்டபத்தில் பேச வைக்கிறேன் வெளியில் அப்படின்னு சொல்லி முதல் வாய்ப்பு வெளியில் பேசலாம் அப்படிங்கிற போது என்னோட தலைமையில அழித்து அந்த பிள்ளையை பேச வச்சேன். நான் எவ்வளோ நேசிக்கிறேன், இதெல்லாம் புரியுது அந்த தலைமுறைக்கு. எப்படி எப்படி ஒருத்தன் சொல்கிறான் பாருங்களேன், ஒரு வார்த்தை சொல்கிறான் பாருங்களேன்.
இந்த நிலையில் பேச்சாளர் சுகி சிவத்தை ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் வைத்துக்கொண்டு ராமரை இளைஞன் ஒருவர் புகழ்ந்து பேசியிருப்பது அந்த வீடியோவானது தற்போது இணையத்தில் வைரலாகி உள்ளது. ராமனை குறித்து அந்த இளைஞன் புகழ்ந்து பேசினார். இந்த நிகழ்ச்சியில் சுகி சிவம் கலந்து கொண்டிருந்தார். அந்த இளைஞன் ராமனை குறித்து புகழ்ந்து பேச பேச சுகி சிவத்தின் முகம் மாறிக்கொண்டே இருந்ததை சமூக வலைதளத்தில் வைரலாகி உள்ள வீடியோவிலும் காண முடிகிறது.
இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவர் ராமரை பற்றி பேசினா நான் வருத்தப்பட போறேன்னா, அவரை பார்த்து நான் கோவப்பட போறேன்னா? இன்னும் பல பேருக்கு கதையே தெரியாது. கோயம்புத்தூரில் நகைச்சுவை மன்றம் பெரிய விழா நடத்தினாங்க. எனக்கு என்னுடைய 50 ஆண்டு கால மேடை பணிக்காக என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு பெரிய விழா, கோவையில் மிக பிரம்மாண்டமான விழா. நான் அந்த தம்பியை கூப்பிட்டு தான் பாராட்டினேன். இது யாருக்காவது தெரியுமா? அதாவது ராமரை பற்றி அவர் பேசிட்டாராம், சுகி சிவம் இருக்கும் மேடையிலேயே ராமரை பற்றி பேசி. அட வெண்டக்கா, உனக்கு என்ன தெரியும்? மண்டைக்குள்ள மசாலா இல்லையே தம்பி. இந்த புள்ள பேசுனதுக்காக எனக்கு நடந்த பாராட்டு விழாவில் அந்த தம்பியை கூப்பிட்டு அவருக்கு பொன்னாடை போத்தி அவருக்கு ஒரு சிறப்பான பரிசு கொடுத்து, ஏன் பரிசு கொடுத்தேனே பல பேருக்கு தெரியாது. விஜய் டிவியில் முதல் பரிசு, இரண்டாவது பரிசு கொடுத்தாங்க, மூணாவது பரிசு கொடுக்கல, அவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. நாங்கள் ரொம்ப வருத்தப்பட்டோம். இந்த பிள்ளை நல்லா பேசுகிறானே, இவனுக்கு நீங்கள் பரிசு கொடுத்துக்க வேண்டாமா அப்படின்னா, இல்லை சார் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாங்க. அந்த பரிசு அந்த பிள்ளைக்கு கிடைக்கணும் அப்படின்னு நான் என்னுடைய முயற்சியில் அந்த பிள்ளைக்கு அந்த பரிசுக்குரிய அந்த அன்பளிப்பை நான் கொடுத்து அந்த பிள்ளையை கொண்டாடினேன். கார்த்திக் ராஜாவை நான் கொண்டாடினேன். உங்களுக்கு டவுட்டாக இருக்கா? இப்போ அதை கேளுங்க. அவரை என்னை பற்றி அந்த தம்பி என்ன சொல்கிறான்னு கேளுங்க.
ஐயா சுகி சிவம் அவர்களையும் அம்மா பர்வீன் சுல்தானா அவர்களையும் ரொம்ப காயப்படுத்தக்கூடிய சொற்களை வந்து அதில் அவங்க பதிவிடுறாங்க. அது ரொம்ப வேதனையை தருது. அதுலயும் குறிப்பா இந்த ராமர் நான் பேசுனதுக்கு அப்புறம் ஐயா என்னை அழைச்சி பாராட்டிய விதம் இருக்குல்ல, மொத்த நடுவர்களுமே ஆதா இருக்கட்டும், என்னை கூப்பிட்டு அன்னைக்கு அவங்க உச்சி முகர்ந்தது வந்து அன்னைக்கு அந்த அரங்கத்துல இருந்த எல்லாருக்குமே அது தெரியும்.
எதுக்கு சொல்ல வரேன், இப்படி அன்பா உறவா பாசமாக இருக்கிற எங்களை பகைச்சி என்னடா பண்ண போறீங்க? ஏன்டா இப்படியெல்லாம் நீங்கள் வெறி பிடிச்சி போய் அலையிறீங்க? இந்த நாட்டில் ஒரு தேர்தல் அரசியல் வருதுன்னா கட்சிக்காரங்க அடிச்சுக்கோங்க, ஆட்சியை பிடிச்சிக்கோங்க, பிடிக்காம போங்க, எக்கடா கட்டுக்கோங்க. நாங்கள் ஒன்றா இருக்கிறோம், அன்பாக இருக்கிறோம், குடும்பமாக இருக்கிறோம். அந்த பிள்ளை வளரணும், அந்த பையன் மேலே வரணும் அப்படிங்கிறதுக்காக எத்தனை இடங்கள்ல அவருடைய பேரை நான் சொல்கிறேன். அவனுக்கே தெரியும், நான் சார் நம்மளுக்கு வந்து வளர்த்து விடணுங்கிற அக்கறையோடு இருக்கிறாருன்னு. பொய்யே வடிவமாக எப்படி ஒரு வார்த்தை சொல்கிறான் பாருங்களேன். சரி, எனக்கு என்னமோ எல்லாத்துக்கும் இப்போ ஒரு நாய் தெருவில் குலைச்சா எல்லாத்துக்கும் திரும்பி நம்ம குலைச்சிட்டு போகக்கூடாதுன்னு தெரியுது. நாய் குலைச்சா திருப்பி குலைக்கக்கூடாது. ஆனால் மௌனமாக நம்ம இருக்கிறதாலேயே அது உண்மையாக நினச்சிக்கிட்டு பல பேர் வந்து நம்ப ஆரம்பிச்சா என்ன பண்ணுறது? அதாவது சீரழிவு அப்படிங்கிறத இப்போ யூடியூப், வாட்ஸ்அப் ஏற்படுத்தியிருக்கிற மாதிரி பொய் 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 தகவல்களையே பரப்பி பெரிய பீகார் தம்பிகளை எல்லாம் நம்ம இங்கே அடிக்கிறோம் அப்படின்னு ஒரு வீடியோ விட்டான அந்த பாவியை மன்னிக்கலாமா?
நாம் இங்கே வெளியிலேருந்து வந்தால் கூட யாரையும் ஒன்றும் கொடுமைப்படுத்தாமல் இருக்கிறோம் பெருந்தன்மையாக. அப்போ அவனுடைய நோக்கம் என்ன? இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு கலவரம் வரணும் அப்படின்னு எவனோ ஒருத்தன் ஒரு முயற்சி பண்ணுறான். அது மாதிரி இன்றைக்கி பிள்ளைங்க வளரணும் அப்படின்னு நாங்கள் அக்கறை எடுத்து பண்ணுறோம். எல்லா பிள்ளைகளையுமே நான் வளர்க்குறேன். அந்த விஜய் எங்கள் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சில் வந்த ஒவ்வொருத்தருக்கும் வாய்ப்பு கொடுத்து போய் அவங்கள கேட்டு பாருங்க. அப்படி அக்கறையாக என் பிள்ளைங்க மாதிரி நான் எடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த என்ன அவனும் அவனுடைய கருத்தும் குரலும் கடவுள் கூட மன்னிக்க மாட்டார்ரா. அவங்களெல்லாம் கடவுள் கூட மன்னிக்க மாட்டார்ரா. இப்படியெல்லாம் நல்லவர்களுடைய கோபத்துக்கு உள்ளாகாதீங்க. அது கண்ணகி மதுரையை பற்ற வச்ச மாதிரி முடிஞ்சு போயிடும். ஒரு அளவு தான் நாங்களும் பொறுமையாக இருப்போம். ஒரு எல்லைக்கு மேலே நாங்கள் பொறுமையாக இருக்க மாட்டோம். ஏன்னா இது உண்மைக்கு ரொம்ப விரோதமான விஷயம். அந்த தம்பி வளர அவருக்கு நாங்கள் பரிசளித்து கொண்டாடி மகிழ்ந்தோம். இது தெரியாமல் இப்படி பேசுனா இன்றைக்கி ஊரே நம்ப ஆரம்பிக்குதுன்னா தவறு. கொஞ்சம் உண்மை பேச முடியாட்டாலும் பரவாயில்ல, பொய் பேசி தொலைக்காதீங்கப்பா.